மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியோடைய நரக வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட உங்களுக்கு வந்து இந்த நரக வாழ்க்கைங்கிறது வந்து முடிஞ்சுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சில முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. இந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு நிம்மதிங்கிறதே கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் வந்து கிடைக்க போகுதுங்க. இந்த வீரபத்ர ராஜயோகம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த வீரபத்ர ராஜயோகம் வந்து கிடைக்க போகுதுங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தான் வந்து அதிகமாக இந்த யோகம் வந்து கிடைக்க போகுதுங்க. மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருஷமாகவே வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்த்து உங்களை அடிச்சுக்கிட்டு இருக்கு. இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் தான் நடக்க போகுதுங்க. குரு வந்து பன்னெண்டுல இருக்காரு. அதனால தான் உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றங்கிறதே கிடையாது. நானும் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் சாமி, ஆனால் வந்து கையில் சுத்தமாக காசே கிடையாது. வீட்டில் வீட்டுக்காரிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, குடும்பத்தில் பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் எல்லாமே வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. நாங்கள் எவ்வளோதான் ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் சேமித்து வச்சிருந்தாலுமே எங்களுடைய ஹாஸ்பிட்டல் செலவுக்கே அந்த காசு எல்லாமே வந்து விரயமாயிருது. எங்களுக்கு வந்து இந்த இரண்டு ஆண்டுகளாகவே வந்து ரொம்பவே வந்து பண கஷ்டமாகவே இருக்குது. கடன் மேலே கடன் பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வழியாக வந்து சம்பாரித்து கடனை கட்டலான்னு பார்த்தாலும் கடனையே கட்ட முடியல. எச்சா வந்து கடனை வாங்கி தான் அந்த கடனை கட்டுற மாதிரி இருக்குது சாமி. இதுக்கு வந்து ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த வீரபத்திர ராஜயோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழிவகை செய்ய போகுதுங்க. எல்லாமே இன்னொரு பத்து நாள் தான் உங்களுக்கு இந்த கஷ்டம் எல்லாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய யோகம் வந்து அமோகமாக இருக்க போகுதுங்க. இந்த மிதுன ராசி காரர்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நல்லது செய்ய போறாருங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து தனி மனித வழியை வந்து அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வெளியே வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் அவங்களுடைய மனசுக்குள்ளேயே போட்டு புலம்பிக்கிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு மன அழுத்தம் நிறைந்த நபர்களாக தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து காணப்படுறாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு மட்டுமே ஏன் இப்படி நடக்குது, வேற எந்த ராசிக்காரர்களுக்குமே இந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஒரு வழியாக வந்து ஒரு கடனை கட்டி ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலான்னு பார்த்தா கூட அந்த நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழவே முடியல. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது பிறந்துருமா, ஏதாவது நம்ம நிம்மதியாக இருந்துருவோமா, நிம்மதியாக தூங்கிடுவோமா அப்படின்னு தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இன்னொரு பத்து நாள் தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்க போகுதுங்க.
இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் வந்து நீங்கள் கர்மான்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது வந்து கர்மா கிடையாது. எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரு தான் காரணமாக இருக்கார். குரு தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகளை வந்து இந்த இரண்டு ஆண்டுகளாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். குரு வந்து இப்போ வந்து பதவி மாறுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல யோகம் வந்து வரப்போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே உங்களுக்கு வந்து கடைசியில் வந்து சிக்கலை தான் வந்து கொண்டு வந்து வருது. அதனால எந்த ஒரு முடிவு எடுக்கிறனாலுமே தெளிவான சிந்தனையோடு வந்து நீங்கள் அந்த முடிவை எடுங்க. உங்களுடைய வீட்டில் வந்து பெற்றோர்கள், அப்பா அம்மா, மனைவி, கணவர் இவங்கள்ட்ட எல்லாமே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்களாக சுய சிந்தனையோட நீங்கள் வந்து அந்த எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்காதீங்க. அவங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு இது வந்து பண்ணலாமா, இதை நான் பண்ணலான்னு இருக்கேன், இது வந்து கரெக்டாக வருமா, பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் ஒருக்கா வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான் பத்தில் இருக்காரு. இவர் ஒன்பதுல போய் உட்கார போறாரு. இதனால நிறைய வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வீரபத்ர ராஜயோகம் வந்து ஒவ்வொரு நொடியுமே உங்களை வந்து மாற்றக்கூடியது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து பத்தாவது இடத்துல இருந்து உட்காந்துட்டு உங்களை சனி பகவானுடைய பார்வை டைரக்டாக உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து உயர்த்த போகுதுங்க. அதனால எந்த ஒரு கவலையுமே இருக்காது. உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானும் சனி பகவானும் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி தொடக்கத்திலிருந்து வீரபுத்திர ராஜயோகம் வந்து வரப்போகுதுங்க. அதனால எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். நீங்கள் அழகு போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி தொடக்கத்திலிருந்து ஜம்முன்னு வாழ போகிறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து இப்போ அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். குரு பகவான் கோயில் உங்கள் ஊரில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் வழிபடுங்க. இல்லை எங்கள் ஊரில் அந்த கோயில் இல்லை சாமி என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த கோயில் இல்லாத பட்சத்தில் வந்து உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய குடும்பத்தார் பேரில் ஒரு அர்ச்சனையும் உங்களுடைய பேரில் ஒரு அர்ச்சனையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால் தான் வந்து பெரும்பாலும் வருதுங்க. அதாவது நட்பு வட்டாரம், அதுக்கப்புறம் வந்து சொந்தக்காரங்க, இவர்கள் மூலமாக தான் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக துன்பங்கள் கெட்டது எல்லாமே நடக்குது. கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த ராசிக்காரர்களை வந்து முன்னேறக்கூடாது, இவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் முற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பர்சனல், உங்களுடைய பண விஷயம், எவ்வளோ நகை பணம் வச்சிருக்கீங்க, இதை வந்து யார்கிட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு சொல்லாதீங்க. உங்களுடைய என்ன தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே கூட அவர் என்ன நினைப்பாருன்னு உங்களுக்கு சத்தியமாக தெரியாது. அதனால் வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ பர்சனல் இருக்குதோ, என்ன எது இருந்தாலுமே வந்து யாரிடமே ஷேர் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய மனைவிமார்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நீங்கள் வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளே ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து எதாவது டிஸ்கஷன் பண்ணிங்க. ஏன்னா வந்து இந்த ராசிக்காரில் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய நபர்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்கி ஆடம்பர செலவு வந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கடன் வாங்குறதை எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து நிம்மதி இருக்க போகுது. ஏன்னா மென்மேலும் கடனை வாங்கி கடனை வாங்கி நீங்கள் வந்து செலவு பண்ணும்போது கடன் தொகை வந்து எச்சா வந்து அதிகமாயிட்டு தான் இருக்குது. குடும்பத்தில் வந்து நிம்மதிங்கிறதே இருக்காது. அதை நினச்சி தனியாக நீங்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் ஆடம்பர செலவை வந்து முற்றிலும் தவிர்த்து கொஞ்சமாவது சேவிங்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்துலேருந்து உங்களுக்கு வந்து ராஜயோகம் வரப்போகுதுங்க. அது முற்றிலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மாற்றிடும். அதனால எந்த கவலையுமே உங்களுக்கு வந்து கிடையாது. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு காதல் தோல்விங்கிறது அதிகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வீரபத்திர ராஜயோகம் வர்றதுனால கண்டிப்பாக வந்து இந்த காதல் வந்து கூடாத நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வந்து காதலுடைய அமோகம் வந்து நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இரண்டு ஆண்டுகளாக ஒருவேளை வந்து மிதுன ராசிக்காரில் வந்து காதல்லேயே இருந்தாலும் நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. காதலில் ஒரு சில பேர் காதல் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், ஒரு சில பேர்லாம் சண்டை சச்சரவு இதெல்லாமே வந்திருக்கும். அது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து எல்லாமே வந்து முடிஞ்சு நிம்மதியாக வந்து வாழ போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து தொழில் தொடங்கி நான் வந்து முன்னேறலான்னு பார்க்குறேன். ஆனால் வந்து எந்த தொழில் ஆரம்பித்தாலும் அது நஷ்டமாக தான் போகுது. என்னால் வந்து வாழ்க்கையில் முன்னேறவே முடியலை, என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது இத்தனை ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களை போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க. அதனால தான் உங்களால் வந்து மேலே முன்னேற முடியல. ஆனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது இருக்க போகுதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லது நினைங்க. கோயிலை போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நாலு பேர்த்துக்கு வந்து தர்மம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.